Hello friends, first time நம்ம யூடியூப் சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் தார் ரோடு பேஸ்லேயே ஒரு ஒன்பது ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஒன்பது ஏக்கருக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் எட்டு ரோடு பேஸ் கிடைக்குங்க. ரோடு பேஸ்க்கு பிரச்சனையே இல்லைங்க. கார்னர் சைட்டை வந்துடுங்க. இந்த பூமி நம்ம பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பூமி வடசருவாக வந்துருங்க. வாஸ்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரே ஸ்கொயராக வருதுங்க பூமி. பக்கத்துலாம் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தோப்பு விவசாயம் தானுங்க. நீங்கள் வாங்கி போர் ஓட்டல் தண்ணி கிடைக்குங்க. ஊரும் வெறும் ஐநூறு மீட்டர் தானுங்க. அதே மாதிரி பஸ் ரூட் மேலேயும் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு மணி நேரத்துக்கே ஒரு பஸ் வருங்க. பூமி டவர் லைன் கிராஸோ இபி லைன் கிராஸோ எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமாக இருக்குதுங்க பூமி. நீங்கள் வருங்காலத்தில் வாங்கி பிரித்து வைக்கிறதுக்கு அது மாதிரி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு பூமிக்கு ரெண்டு சைடுமே தடம், மண் அருமையான செம்மண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பரான பூமி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பக்கத்தில் வீடுகளும் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசலாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பூமி தேடிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிரிச்சும் வாங்கிக்கலாமுங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.